கோழி நிழல் செய்து உழறல் காணேன் யான் என படுகளம் காண்டல் செல்லான். என்னடா என்னென்னமோ சொல்றியே, இதுக்கு என்ன பொருள்னு கேட்கிறீங்கன்னா, அந்த போர் நடந்துச்சு இல்லையா பாலி பறந்தலைங்கிற இடத்துல, அந்த போரில் ஆய் எயினன் வீர மரணம் அடைகிறான் போர்க்களத்தில். மினிலி போர்க்களத்தில் ஜெயிச்சிட்டார்கள். அதுக்கப்புறம் நடந்தது தான் ட்விஸ்ட்டு. ஆய் எயினன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, தன் காலம் முழுவதும் பல்வேறு பறவை இனங்களை வளர்த்து வந்திருக்கிறார். என்ன ஆயிடுச்சு, ஆய் எயினன் இறந்த உடனேயே அந்த பறவைகள் அப்படியே அவனை சுற்றி வானத்தில் வட்டமிடுதான். அது எப்படி அந்த புலவர் நம்முடைய பரணர் சொல்றாருன்னா, அந்த பறவைகள் வானில் பறந்தன, அந்த கதிரவனின் கதிர்களை கூட கீழே தெறிக்க விடாமல், கீழே அந்த சூரிய கதிர்வீச்சே வர முடியாத அளவுக்கு அந்த போர்க்களத்தில் அந்த பாலி பறந்தலில் நிழலை அந்த பறவைகள் ஏற்படுத்தின.